நன்றி <onsieur> <papier> <papier> <Hayır>

உங்க வாழ்ந்து வாங்க கொண்டு போற வாழ்ந்து வர முடியும் வாழ்ந்து கொடுங்க வாழ்ந்து வாங்க நீங்க வாழ்ந்து கிடையாதுங்க திருநெல்வேலி போய் வாழ்ந்து வந்து சார் டெய்லி வாழ்ந்து வாங்கிட்டு இருக்கேன் வாழ்ந்து வாங்கிட்டு தான் இருக்கேன் வாழ்ந்து அப்படி பேசாங்க நீங்க டிக்கெட் வாங்கினா நீங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க நீங்க இல்ல சார் டிக்கெட் வாங்கணும் போக முடியாது டிக்கெட் வாங்க முடியல சார்

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம இருக்கு என்ன ஐடி கார்டு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு என்ன என்னது

எப்படி சார் என்ன சார் இது ஒரு பேசுறீங்க அதையே பண்ண மாட்டேன் கம்ப்ளைண்ட் பண்ணுற எப்படி இது சார்

திகடபுரு நினைச்சு இழுத்து குறங்கதிகடபார். இப்போ சொல்லவா? இல்ல இல்ல நான் டிக்கிரை இந்த ஐப்ல போடு போடு. திடீர்னு போட்டு <coughs> போட்டு <coughs>